Welcome to Samayal Kani. நம்ம இன்னைக்கு உடச்சி ஊற்றின muttai kuzhambu தாங்க செய்ய போகிறோம். சாதத்தோடு சேர்த்து சாப்பிடலாம். சப்பாத்தி, இட்லி, தோசை எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். வாங்க இந்த muttai kuzhambu எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம muttai உடச்சி ஊற்றும் போது நமக்கு ஒன்று சேராமல் இருக்கும். நான் இந்த பாத்திரத்தில் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகி வந்திருக்கு. ஒரு அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்ச உடனே ஒரு பெரிய வெங்காயம் பொடியை கட் பண்ணது இந்த கப்பால் ஒரு முக்கால் கப் அளவு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கட்டும். இப்போ வெங்காயம் இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கி வந்திருக்கு. நான் இது கூட மூணு தக்காளியை நல்லா கொர கொரப்பாக அரைச்சி இந்த கப்பால் ஒரு கப் அளவு வந்திருக்கு. இப்போ தக்காளி பேஸ்ட்டையும் இதோடு சேர்த்துடலாம். இந்த தக்காளி வெங்காயம் நல்லா வதங்குறதுக்குள்ளே ஒரு அரை ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டும் சேர்த்துக்கிறேன். இதோட ஒரு அரை ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து வதக்கினா சீக்கிரமாக வதங்கிரும். எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதங்கட்டும். இந்த தக்காளி இருக்கிறதே சுத்தமாக தெரியக்கூடாது. இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இப்போ மூடி வச்சிடுறேன். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. தக்காளி வெங்காயம் நல்லாவே வதங்கி வந்திருக்கு. நான் இப்போ இது கூட மசாலாத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், ரெண்டு ஸ்பூன் வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். தனி மிளகாத்தூள் சேர்க்குறதா இருந்தால் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய்த்தூளும் ரெண்டு ஸ்பூன் தனியாத்தூளும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டாச்சு. இந்த கப்பால் ரெண்டு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுறலாம்.
இப்போ இந்த குழம்புக்கு தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். மொத்தமே ஒரு முக்கால் ஸ்பூன் அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பை சேர்த்துட்டு நல்லா மூடி வச்சிடலாம். குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த அளவுக்கு கொதிச்சு வந்திருக்கு குழம்பு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்க. குழம்பு நல்லா கொதிச்ச உடனே மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த muttai kuzhambu செய்யறதுக்கு ஒரு ஏழு muttai போல் எடுத்திருக்கேன். நான் இந்த முட்டையை உடச்சி ஊற்றிக்கிறேன். இந்த மாதிரி ஒவ்வொன்றா தனித்தனியாக ஊற்றிக்கோங்க. கொஞ்சம் இடம் விட்டு விட்டு ஊற்றிக்கோங்க. அப் ஒன்றோட ஒன்றா சேராமல் இருக்கும், அதுக்காக தான். இந்த மாதிரி எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றிக்கோங்க. முட்டையை உடச்சி ஊற்றிட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ இந்த முட்டையை லேசாக திருப்பி விட்டுறலாம். ஏழு முந்திரி பருப்பு போல் ஊற வச்சு அரைச்சி வச்சுருக்கேன். அதோட பேஸ்ட்டையும் அதோட சேர்த்துக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிவிடுங்க. இது சேர்க்கறதுனால நமக்கு குழம்பு வந்து டேஸ்ட்டாகவும் கொஞ்சம் திக்காகவும் கிடைக்கும், அதுக்காக தான். பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியை சேர்த்துக்கிறேன். அவ்வளவுதாங்க, ஒரு டேஸ்டியான உடச்சி ஊற்றின muttai kuzhambu ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் Samayal Kani சேனலுக்கு subscribe பண்ணிக்கோங்க.